6.5 லட்சம் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டில வந்து வாக்களிக்க உரிமை அவங்களுக்கு தரப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்பதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா தமிழகம் வந்து வந்தாரை வாழ வைக்கும் ஒரு பூமி. வாங்க, வேலை செய்யுங்க, சம்பாதிங்க, உங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கங்க. ஆனா வாக்குரிமை என்பது அவங்க அவங்க பிறந்த மாநிலத்துலதான் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கவங்க கூட வேற வேலைக்காக மற்ற மாநிலங்கள்ல, வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க. தேர்தல் நேரம் வரும்போது இங்க வந்துதானே ஓட்டு போடுறாங்க. அந்த மாதிரி வட மாநிலத்தில் இருப்பவர்கள் வாக்களிப்பதற்கு அவங்க மாநிலத்தை தான் போய் வாக்களிக்கணும். இங்க அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது ஜனநாயகத்திற்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஆகும்.